ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் விஜயலட்சுமி. இது என்ன வீடியோனா, என்னுடைய வலைகாப்பு அன்னைக்கு நடந்த ஒரு சோகமான ஒரு நிகழ்வுகளை உங்ககிட்ட நான் பகிர்ந்துக்க போகிறேன். எனக்கு வந்து 2005ல் ஜனவரி மாதம் 31ஆம் தேதி எனக்கு கல்யாணம் ஆச்சுங்க. எனக்கு வந்து அத்தை மாமாலாம் கிடையாது. நான் வந்து கல்யாணம் பண்ணி வந்து எங்கள் ஓரவத்தி வீடுனா, எங்கள் அத்தை மாமா இருந்த வீட்டில் தான் நாங்கள் இருந்தோம். எங்கள் ஓரவத்தி எங்கள் பெரிய மாமா தான் ஒரு அத்தை மாமா ஸ்தானத்துல வந்து எல்லாமே பண்ணாங்க. நாங்கள் அந்த வீட்டில் தான் ஒரு 2 வருஷம் இருந்தோம். அப்போ அந்த வீட்டில் இருக்கும்போது நான் 3 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது என்னை வந்து புது வீடு அப்போ கட்டின்னு இருந்தோம். எங்கள் பணம் தான் நாங்கள் கொடுத்தோம். எங்கள் பணத்தை வச்சு அவங்க வீடு கட்டி கொண்டாந்து இந்த வீட்டில் விட்டுட்டாங்க. தனியாக ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம் நாங்கள். 3 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது மனை ஏறினா அவங்க தான் ஏறினாங்க. ஆனால் மனை ஏறிட்டு அதுக்கப்புறம் வந்து நாங்கள் தான் இந்த புது வீட்டில் இருந்தோம்னு வச்சிங்களா. அந்த மாதிரி இருக்கும்பொழுது வளைகாப்பு வந்துச்சு. 2007 மே மாதம் எனக்கு சூள் நடக்குதுங்க. இந்த வீட்டில் நாங்கள் இருக்கிறோம். சூள் வைக்கும்போது எங்கள் அம்மா வீட்டில் இருந்து ஒரு 32 பேர் சூளுக்கு அங்கேருந்து வேன் வச்சுன்னு வராங்க. வந்து ஆனால் அந்த காலத்துலாம் வந்து இப்போ எப்படின்னு தெரியல, அப்போல்லாம் வந்து என்னென்னா பெண் வீட்டில் தான் வந்து சமையல்காரங்க அந்த சூள் அன்னைக்கு சாப்பாடு போடுறது எல்லாமே பெண் வீட்டுக்காரங்க தான் சமையல்காரங்களை வச்சு சாப்பாடு செஞ்சு போடணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எங்கள் மாப்பிள்ளை வீட்டு அப்படி தான் சொன்னாங்க. அதனால் வந்து சமையல்காரங்களாம் எங்கள் ஊர்லேருந்தே எங்கள் நைனா கூட்டின்னு வந்துட்டாங்க. அந்த வேன்லேயே கூட்டின்னு வந்துட்டாங்க. ஆனால் வந்து எங்கள் ஊர்லேருந்து வர்றதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகும்னு வச்சுக்கலாம் எங்கள் ஊர்லேருந்து வர்றதுக்கு. அதனால் வந்து சாயந்தரம் 5:30 மணிக்கெலாம் சூள். அதனால் எல்லாருமே மதியமாக வந்துட்டாங்க. மதியமாக வந்தானே அங்கே வந்து சாப்பாடு சமையல்லாம் பண்ணணும் இல்லையா, 5:30 மணிக்கு ரெடி ஆகணும் இல்லையா சமையல். அதனால் என்ன பண்ணிட்டாங்க, மதியமாக வந்துட்டாங்க. எல்லாமே காலை சாப்பாடு மட்டும் சாப்பிட்டு வந்தாங்க. மதியம் சாப்பாடு சாப்பிடாம தான் வந்தாங்க. அதனால் 32 பேருக்கும் நான் மட்டும் தான் சாப்பாடு செஞ்சேன். என்னன்னா சாதம் ஒரே கர்ப்பிணி பெண் 32 பேருக்கு ஒரே குண்டானெல்லாம் எடுத்து வடிக்க முடியாது, நிறைய மாதம் வயிற்றுல வச்சுக்கிட்டு. அப்போ என்ன பண்ணால் ரெண்டு குண்டானில் வச்சு ரெண்டு ரெண்டு டைமாக சாப்பாடு வடித்தேன். சாதம் வடித்து சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு இது எல்லாமே நான் மட்டும் தான் செஞ்சேன். எனக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே இல்லை. என்ன காரணம்னா, என்ன வந்து எங்கள் மாமா வந்து அவருடைய விருப்பத்தின்படி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எங்கள் பெரிய மாமாவும் எங்கள் ஓரவத்தி வேணான்னு சொல்லி, ஏன்னா நாங்கள் கொஞ்சம் ஏழ்மையாக இருந்தோம். அப்போ வந்து நாங்கள் கொஞ்சம் ஏழ்மை, அவங்க கொஞ்சம் வசதி. அதனால் பவுன் எதனா போடுவாங்களோ போட மாட்டாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு வேணாம்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து தாய் மாமா பொண்ணு. எங்கள் மாமாவுக்கு அம்மா சின்ன வயசில் இறந்துட்டாங்க. அவர் வந்து ஒரு 6 வயசாக இருக்கும்போது அவங்க அம்மா இறந்துட்டாங்க. அவர் 10வது படிக்கும்போது அவங்க அப்பா இறந்துட்டாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் அவங்க அப்பா ஸ்தானத்தில் அவங்க அண்ணன் தான் அண்ணி தான் இருந்து எல்லாமே செஞ்சாங்க. அதனால் அவங்கள மீறி தான் என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. ஆனால் அப்படி இருந்து எங்கள் நைனா வந்து எனக்கு 10 பவுன் போட்டாங்கங்க. அதுக்கப்புறம் வளைகாப்பு பண்ணது, குழந்தைங்களுக்கு அது இதுன்னு எல்லாம் போட்டு 15 பவுன் கிட்ட போட்டாங்க. இருந்தாலும் அவங்க வந்து இவங்க வந்து நகை நட்டு போடுவாங்களோ போட மாட்டாங்களோ அப்படின்னு நினச்சி தான் வந்து எங்கள் மாமா, எங்கள் பெரிய மாமா என்னை வேணாம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் எங்கள் மாமா என்ன பண்ணிட்டாரு, என்னை கல்யாணம் பண்ணினாரு. எங்கள் வீட்டுக்காரு நான் அம்மா கிடையாது, அதனால் அம்மா உறவு அத்து போகக்கூடாது அப்படின்றதுனால நான் தாய் மாமா பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கட்டாயத்து மேலே தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அந்த ஒரு சின்ன வருத்தம், அந்த கஷ்டம் 2 வருஷம் அந்த வீட்டில் இருக்கும்போதே அவங்க ரொம்ப என்னை கொடுமையெல்லாம் பண்ணாங்க தான். இருந்தாலும் அதெல்லாம் மீறி நான் அந்த வீட்டுக்கு வந்துட்டேன்.
இப்போ என்னென்னா, அந்த சூழ் அன்னைக்கு எங்கள் வீட்டிலேருந்து அவ்வளோ பேர் வராங்க. ஒரு சாப்பாடு செய்கிறதுக்கோ சமையல்காரங்களுக்கு சமையலுக்கு தண்ணியோ மொண்டு ஊற்றுறதுக்கு யாருமே கிடையாது. அவங்க என்ன சொன்னால், உங்கள் வீட்டிலேருந்து வர சொல்லுங்கள், சமையல்காரங்களுக்கு தண்ணி மொண்டு ஊற்றுறதுக்கு உங்கள் வீட்டிலேருந்து ஆள் வர வச்சு தண்ணி மொண்டு ஊற்றிங்க, நாங்களாம் மொண்டு ஊற்ற மாட்டோம், நாங்களாம் தண்ணி மொண்டு தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் சொந்தக்காரங்க அவங்க தான் வச்சுங்க சொல்லிட்டாங்க. நான் என்ன பண்ணிட்டேன், எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி இனிமேல் தண்ணிலாம் என்னால் மொள்ள முடியாது, நீங்கள் வந்து தண்ணி மொண்டுக்குங்க சமையலுக்கு அப்படின்னு நான் சொல்லும்போது, நாங்கள் வந்து எவ்வளோ தண்ணியாக இருந்தாலும் நாங்கள் எங்கே மோட்ரு இறைச்சாலும் நாங்கள் மொண்டு வந்து வச்சுக்கிறோம், நீ தண்ணியெல்லாம் எதுவும் மொண்டு ஊற்ற வேணாமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னு நான் தண்ணி வரும்போதே சரி அவங்க சொல்லிட்டாங்க, அதான் நாம சும்மா இருக்க முடியாது இல்லையா. தண்ணி வரும்போதே தோட்டத்தில் தண்ணி வருது, தெருவில் தான் தண்ணி சமையல்லாம் பண்ணாங்க. அங்கே எங்கள் வீட்டில் வந்து சமையல்காரங்களாம் கொண்டு வந்து தெருவில் தான் சமையல் பண்ணாங்க. நான் வந்து அந்த வயிற்றுல அந்த குழந்தைய வச்சுக்கிட்டே அந்த ஒரு 20-25 குடம் இருக்கும். அந்த படிக்கட்டு இறங்கி இறங்கி ஏறணும் தோட்டத்தில் பள்ளத்தில். அந்த தண்ணி மொண்டு வந்து மொண்டு அவ்வளோ தண்ணியை குழந்தைங்க ஊற்றினேன். அப்பயே சொல்லியிருக்காங்க ஒரு பழமொழி என்னன்னா, கடல் நீர் எவ்வளோ தான் நிறைய எவ்வளோ தண்ணி கடலில் இருந்தாலும் தாகத்துக்கு உதவாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல தான் சொந்தக்காரங்களும் எவ்வளோ பேர் தான் இருந்தாலும் இந்த மாதிரி ஆபத்துக்கு யாரும் உதவ மாட்டாங்க. அந்த மாதிரி யாருமே வந்து அவ்வளோ சமையல் பண்ண வெயிலுங்க, அப்போலாம் கேஸ் கூட கிடையாதுங்க. இது வெயிலில் சிமெண்ட் தரையில் மேலேயும் உச்சி வெயில் அப்படி தாங்கலை, கீழேயும் பொடி சுடுது, அவ்வளோ வெயிலில் நான் வந்து அந்த சாப்பாடு அவங்க 32 பேருக்கு நான் சாப்பாடு செய்கிறேன். ஒரு சொந்தக்காரங்க கூட இந்த வீட்டு பக்கம் கூட வரவே இல்லை. அதுக்கப்புறம் ஒரு 5:30 மணிக்கு விசேஷம் நடந்தது. ஆனால் விசேஷம் வந்து எங்கள் நைனா எங்கள் தங்கச்சி வாழ்ந்த வீடு அது, அதனால் அங்கே தான் விசேஷம் வைக்கணும், இந்த வீட்டில் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் எனக்கு இங்கே அந்த அலங்காரம்லாம் பண்ணி அந்த வீட்டுக்கு குடும்பம் எங்கள் நான் இருந்த கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன் இல்லையா, எங்கள் பெருமாமா வீடு, எங்கள் அத்தை இருந்த வீடு, அந்த வீட்டில் தான் எனக்கு சூழலாக நடந்தாங்க. சமையல் இங்கே பண்ணாங்க. ஆனால் சாப்பாடு அவங்க அந்த இங்கேருந்து எடுத்துன்னு போயிட்டாங்க. அந்த மெத்தைக்கு ஒரு 2 வீடு தள்ளி தான் வச்சிங்களா, அங்கே போட்டாங்க சாப்பாடு. அந்த சூழ் நடக்கும்பொழுது எங்கள் வீட்டுக்காரர் கிடையாதுங்க. அவரு வேலை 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 எதையாவது வந்து ஆனால் வந்து அவரை பாராட்டணும். என்னென்னா, நம்ம ஏதாவது ஒன்று சொன்னோம்னா உங்கள் அண்ணன் இப்படி பண்ணாங்க, உங்கள் அண்ணி இப்படி பண்ணாங்க நம்ம சொன்னோம்னா காதுலேயே வாங்க மாட்டார். அவங்களும் வேணும், மனைவியும் வேணும், அவங்களும் வேணும் அப்படின்ற மாதிரி அவர் சமமாக போயிடுவார்னு வச்சிங்களா. அதே போல் வேலையில ரொம்ப கவனமாக இருப்பார். ஆனால் இவ்வளோ கவனமாக இருப்பாருன்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. மனைவிக்கு சூழ் நடக்குது, வளைகாப்பு நடக்குது, அன்னைக்கு அவர் வேலைக்கு போகிறாரு. வேலைக்கு போயிட்டு சூழ் நடந்து பந்தி பரிமாறிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து சூழ் நடக்கும்போது எங்கள் மாப்பிள்ளை மாப்பிள்ளைன்னு தேடுறாங்க. இவரு வேலைக்கு போயிருக்காரு. அதுதான் என் வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம், ஒரு தருணம் அப்படின்னு நினச்சி பார்க்கும்போது என்னென்னா, ஒரு சூழ் அன்னைக்கு ஒரு கணவர் கிட்ட இல்லை அப்படின்றது எனக்கு எப்போ நினச்சாலும் ஒரு மனசு கஷ்டமாக இருக்கும். இதை தான் சொல்லியிருந்தேன். உங்கள் வீட்டில் பார்க்குற இந்த வீடியோ பார்க்குற பெண்கள் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை உங்களுக்கு அமைஞ்சிருந்தா, கணவர் இல்லாமல் உங்களுக்கு சூழ் நடந்திருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு ஒரு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வீடியோவில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.